ദൈവത്തിന് സ്തോത്രം.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
നമ്മുടെ അടുത്ത വിശ്വാസത്തിലേക്ക് വരിക.
இனி அடுத்து நாம் விசுவாசிக்கிறது என்ன என்கிற மற்றொரு பகுதிக்கு வர்றோம்.
അതായത് മൂന്നാമത്തെ രക്ഷ വിശ്വാസത്താലും ക്രിസ്തുവിലുമാണെന്ന് നമ്മൾ വിശ്വസിക്കുന്നു.
அதாவது மூன்றாவது, ரட்சிப்பு என்பது விசுவாசத்தினாலும் கிறிஸ்துவிலும் என்று நாம் விசுவாசிக்கிறோம்.
നമ്മുടെ വിശ്വാസ പ്രമാണം മൂന്നാമത്തേതാണത്.
நம்முடைய விசுவாச பிரமாணம், எதை நாம் விசுவாசிக்கிறோம் என்கிற மூன்றாவது அம்சம்.
നമ്മുടെ വിശ്വാസം വിശ്വാസത്താലാണ് രക്ഷ, അത് ക്രിസ്തുവിലാണെന്ന് വിശ്വസിക്കുന്നു.
நாம் எதை விசுவாசிக்கிறோம் என்றால், ரட்சிப்பு என்பது விசுவாசத்தினால் கிறிஸ்துவில்.
അത് കർത്താവിനു വേണ്ടി വചനാനുസരണം വേർപെട്ട ദൈവമക്കൾ മാത്രമേ അത് വിശ്വസിക്കുന്നുള്ളൂ.
இது கர்த்தருக்காக வசனத்தின் அடிப்படையில் பிரிந்திருக்கிறார்களே, வசனத்தின் அடிப்படையிலே அவர்கள் மட்டுமே இதை ஒத்துக்கொள்கிறார்கள், இல்லை என்றால் நம்புகிறார்கள்.
മറ്റുള്ളവർ പറയുന്നത് വിശ്വാസം മാത്രം പോരാ, പ്രവൃത്തികളും കൂടെ വേണമെന്നാണ്.
இதர மக்கள் சொல்வது விசுவாசம் மட்டும் காணாது, கிரியையும் வேணும்.
ഇവിടൊക്കെ പറയുമെന്ന് എനിക്കറിഞ്ഞുകൂടാ. ഞങ്ങളുടെ കേരളത്തിൽ ചിലർ പറയും താൻ പാതി ദൈവം പാതി എന്ന് പറയും.
இங்கே உள்ளவங்க சொல்றாங்களா எனக்கு தெரியாது, ஆனா எங்க கேரளாவில் சொல்லுவாங்க, நீ பாதி தேவன் பாதி.
നമ്മൾ ചെയ്യേണ്ടത് ചെയ്യുമ്പോൾ ദൈവം ചെയ്യേണ്ടത് ദൈവം ചെയ്യും.
நம்ம செய்ய வேண்டியதை நம்ம செஞ்சுட்டா தேவன் அவர் செய்ய வேண்டியதை அவர் செய்வார்.
രക്ഷ അങ്ങനല്ല.
ஆனா ரட்சிப்பு என்பது அப்படி அல்ல.
നമ്മൾ വിശ്വസിക്കുന്നു, വിശ്വാസത്താലാണ് ഈ രക്ഷ.
நாம் என்ன விசுவாசிக்கிறோம்? விசுவாசத்தினால் தான் இந்த ரட்சிப்பு.
അത് യേശു ക്രിസ്തുവിലുള്ള വിശ്വാസത്താലാണ്.
அது இயேசு கிறிஸ்துவில் உள்ள விசுவாசத்தால்.
ഈ വിശ്വാസം വിശ്വാസം എന്നൊക്കെ പറയുമ്പോഴേ
இந்த விசுவாசம் விசுவாசம் அப்படின்னு சொல்லும்போது
പല വിധത്തിലാണ് മനുഷ്യൻ അത് വ്യാഖ്യാനിക്കുന്നത്.
பல வகையிலே இதற்கு மனிதர்கள் விளக்கம் அளிக்கிறாங்க.
അവര് ഒരു കൂട്ടർ പറയുന്നത്
ஒரு பகுதியினர் சொல்லுறாங்க,
വിശ്വാസം വേണം, അത് ഇന്നയാളിൽ വിശ്വസിച്ചാലേ രക്ഷ രക്ഷ കിട്ടുകയുള്ളൂ എന്ന് പറയാൻ പാടില്ല.
விசுவாசம் தேவை, அது அத இன்னாரிடத்தில் இல்லை என்றால் இந்த நபரிடத்தில் விசுவாசம் வைத்தால் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடாது.
അവിടെ അവര് പറയുന്നത് ഇങ്ങനെയാ, അവനവന്റെ വിശ്വാസം അവനവനെ രക്ഷിക്കും.
அவங்க இங்க சொல்லுகிறாங்க, அவன் அவனுடைய விசுவாசம் அவன் அவனை ரட்சிக்கும்.
ശരിയാണോ ഇത്?
இது சரிதானா?
ആണോ?
சரியா? இப்படி இப்படி சொல்றது சரியா?
ഒരമ്മച്ചിയെ കുറിച്ച് കേട്ടിട്ടുണ്ട്.
ஒரு அம்மாவை தாயாரை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறேன்.
അമ്മച്ചി ഇങ്ങനെ നടന്നു പോകുമ്പോഴേ
அந்த அம்மா இப்படி நடந்து போகும்போது
ഒരുപാട് ആവശ്യങ്ങൾ അമ്മച്ചിക്കുണ്ട്.
அந்த அம்மாவுக்கு நிறைய தேவைகள் இருக்கு.
ഒരു ട്രാൻസ്ഫോമറിൻ്റെ അടുക്ക കൂടാ പോകുന്നത്.
ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் பக்கத்தில் போய்கிட்டு இருக்காங்க.
ട്രാൻസ്ഫോമറിൻ്റെ അടുക്ക ചെന്ന്
இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மர் பக்கத்தில் போய்
കുറച്ചു നേരം കൈകൂപ്പി പ്രാർത്ഥിച്ചു.
கொஞ்ச நேரம் அப்படியே கையை கூப்பி ஜெபம் பண்ணாங்க.
എന്നിട്ട് കുരിശ് വരച്ചു.
அப்புறமாக சிலுவையை போட்டாங்க, போயிட்டாங்க.
എന്നിട്ടങ്ങ് പോയി.
அடுத்து
ഇത് കണ്ടുകൊണ്ട് വന്ന ഈ ഒരു ചെറുപ്പക്കാരൻ
இதையெல்லாம் பார்த்து வந்த ஒரு இளைஞன்
അമ്മച്ചിയോട് ചോദിച്ചു, ഈ ട്രാൻസ്ഫോമറിൻ്റെ അടുക്കൽ പോയി പ്രാർത്ഥിച്ചെന്തിനാ കുരിശ് വരച്ചെന്ന് ചോദിച്ചു.
அந்த தாயார்கிட்ட போய் கேட்டான், நீங்க ஏன் இந்த மின்மாற்றி பக்கத்துல போய் ஜெபம் பண்ணீங்க, இந்த சிலுவையெல்லாம் போட்டீங்களே எதுக்கு?
അമ്മച്ചി പറഞ്ഞു, അതെന്നാ ഫോമറാന്നൊന്നും എനിക്കറിയാൻ വയ്യ.
உடனே இந்த தாயார் சொல்றாங்க, அது என்ன ஃபார்மர்னு எனக்கு தெரியாது,
ഞാൻ നോക്കിയപ്പോഴ് ഒരു കുരിശ് വരച്ചിരിക്കുന്നത് കാണാം.
நான் பார்த்தபோது அதுல ஒரு சிலுவை போட்டிருக்குது.
അപായം.
அபாயம்.
ഇങ്ങനെയാ പലരും.
இப்படித்தான் பல பேரு.
നമ്മുടെ ഇവിടുന്ന് ചെന്നൈയിൽ നിന്ന് വരുന്ന, ചെന്നൈയിലെ ചെന്നൈ മെയിലാന്ന് എനിക്ക് തോന്നുന്നു, വർഷം എനിക്ക് ഓർമ്മയില്ല, ആ സ്ഥലപ്പേര് മറന്നുപോയി. കൊല്ലത്തിനിപ്പുറമുള്ള ഒരു പാലത്തേൽ കയറിയപ്പോൾ നിങ്ങളെല്ലാം കേട്ടതാ, പാലം തകർന്നു.
உங்களுக்கு தெரியும், ஒரு ரயில் சென்னையிலிருந்து புறப்பட்ட ரயில் கொல்லம் தாண்டி வருகிற வேளையிலே அந்த பாலமானது இடிந்து போனது.
കുറേ പേരെ കിട്ടി, കുറേ പേരുടെ ശവവും കിട്ടി.
கொஞ்சம் பேர் கிடைச்சாங்க, கொஞ்சம் பேருடைய உடல் மட்டும் கிடைத்தது.
പക്ഷെ അതൊക്കെ കിട്ടുന്നത് ദിവസങ്ങൾ കഴിഞ്ഞൊക്കെയാ കിട്ടുന്നത്.
இந்த சடலங்கள் கிடைப்பதெல்லாம் சில நாட்களுக்கு அப்புறம் தான்.
അപ്പോൾ ആ സമയത്ത് ഞങ്ങളുടെ ആ ജില്ലയിൽ എവിടെയോ
அப்போ அந்த நேரத்தில் எங்களுடைய மாவட்டத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல
ഒരാൾ ഇതുപോലെ ട്രെയിനിൽ പോയി.
ஒருவர் இதே மாதிரி ரயிலில் போனார்.
അവരുടെ വീട്ടുപേര് മറ്റോ കുന്നേലെന്നോ മറ്റോ ആ,
குந்தேத ஒரு இடம் அவருடைய வீடு.
ഇങ്ങനെ ട്രെയിനിൽ പോയി.
அவர் இந்த மாதிரி ட்ரெயினில் போறாரு.
അപ്പൊ വീട്ടുകാർക്കറിയാം ഇയാൾ ട്രെയിനിൽ ട്രിവാൻഡ്രത്ത് പോയതാണെന്നറിയാം.
அப்போ வீட்டுக்காரங்களுக்கு தெரியும் இவர் ட்ரெயின்றதுக்கு ட்ரெயினில் போயிருக்காருங்கிற விஷயம் தெரியும்.
ഏത് ട്രെയിനേലാ പോയെന്ന് ഇവർക്കറിയാം.
ஆனா எந்த ட்ரெயினில் போனாருன்னு இவங்களுக்கு தெரியாது.
എന്താണേലും ട്രിവാൻഡ്രം പോയതാ.
எப்படின்னாலும் சரி இவர் ட்ரெயின்ல தான் போயிருக்காரு, திருவனந்தபுரத்துக்கு போயிருக்காரு.
അപ്പൊ അന്ന് ഈ ഫോണുള്ള സമയമൊന്നുമല്ല
அப்ப அன்னைக்கு இந்த தொலைபேசி வசதியெல்லாம் இல்லை, மொபைல்லாம் கிடையாது.
എന്ന് പറഞ്ഞ മൊബൈല്. അപ്പൊ ഇത് വീണു,
இப்போ இந்த பாலத்துல இந்த ட்ரெயின் விழுந்து நிறைய பேர் இறந்துட்டாங்க.
ആൾക്കാർ ഒരുപാട് പേര് മരിച്ചു. പലരെയും കിട്ടി, പലരെയും കിട്ടിയില്ല.
சில ஆட்கள் கிடைச்சாங்க, சில சடங்குகள் கிடைக்கல.
അപ്പൊ വീട്ടുകാര് പറഞ്ഞു, നമ്മുടെ അച്ഛനും പോയതാ, ആ വണ്ടിയല്ല പോയത്,
இப்போ வீட்டில் உள்ளவங்க சொன்னாங்க, நம்ம ஐயாவும் போனாரு, அவர் இந்த வண்டியில தான் போயிருக்காரு,
ഇത് നമ്മൾ പോയി തിരിച്ചറിയണം.
இதை நம்ம போய் கண்டுபிடிக்கணும்.
അപ്പൊ ഈ മോർച്ചറി പോയി തിരിച്ചറിയണം, രാത്രിയിലൊക്കെ ഈ തിരിച്ചറിയണം.
இப்போ இந்த பிணவரையில போய் பார்க்கணும், ராத்திரில தான் போய் இதை கண்டுபிடிக்கணும்.
മുഖമൊക്കെ വികൃതമായിരിക്കാം.
முகமெல்லாம் இப்படி அகங்காரம் அகங்கோலமா இருக்குது, அலங்கோலமா.
എന്താണേലും അവരുടെ മക്കള് പ്രായമായ മക്കളാണ്.
இப்போ இவங்க பிள்ளைகள்லாம் வயசானவங்க.
അയാള് അവര് വന്നെല്ലാം ടോർച്ചടിച്ചു ഒക്കെ തപ്പി നോക്കി.
அப்போ டார்ச் எடுத்து அந்த சடலங்களை எல்லாம் பார்க்குறாங்க.
ഒരെണ്ണം കണ്ടപ്പം
ஒரு சடலத்தை பார்த்தபோது அப்பா அம்மா தெரிஞ்சது, இது எங்க அப்பா.
അപ്പനായിട്ട് തോന്നി, ഇത് ഞങ്ങളുടെ അപ്പനാണ്.
എല്ലാം എഴുതി ഒപ്പിട്ട് കൊടുത്ത് ഇതും കൊണ്ട് വീട്ടിൽ വന്നു.
அவங்க எழுதுனாங்க, கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க, இந்த சடலத்தையும் கொண்டு வந்துட்டாங்க.
പള്ളിക്കാരും നാട്ടുകാരും ബന്ധക്കാരും എല്ലാം വന്നു.
இப்போ சபையில் உள்ளவங்க, ஊருக்காரங்க, சொந்தக்காரங்க எல்லாரும் வந்தாங்க.
അപ്പൊ ഇതാപ്പാടെ മൂടി വെച്ചിരിക്കുക.
இதெல்லாம் மூடி வச்சிருக்கிறாங்க.
അപ്പൊ ഇത് എടുക്കാൻ സമയമായപ്പോ
இப்போ இதை அடக்கம் செய்ய எடுக்க நேரம் வந்தபோது அம்மா அதுக்கு ஒரு முத்தம் கொடுக்கணும்.
അമ്മയ്ക്ക് ചുംബനം കൊടുക്കണം. അപ്പോ പലരും പറഞ്ഞു, കൊടുക്കരുത് ഇപ്പം,
அப்போ நிறைய பேர் சொன்னாங்க, இப்போ நீங்க சொல்லாதீங்க, இல்லை நான் முத்தம் கொடுக்கணும்.
ഇല്ല എനിക്ക് കൊടുക്കണമെന്ന് പറഞ്ഞു. പിന്നെ ആ തുണിയൊക്കെ തുണിയുടെ മുകളിൽ കൂടെ ഒരു മൂന്നാല് മുത്തം കൊടുത്തു.
அப்போ அந்த துணியை பிரிக்காமலேயே துணிக்கு மேலேயே மூணு நாள் முத்தம் கொடுத்தாங்க.
എന്നെ വിട്ടുപോയോ എന്നൊക്കെ ചോദിച്ച്
என்னை விட்டு போயிட்டேங்களே அப்படிலாம் கேட்டாங்க.
കൊണ്ട് ഞാൻ അടക്കം ചെയ്തു.
போய் அடக்கம் பண்ணிட்டாங்க.
ഒരു രണ്ട് ദിവസം കഴിഞ്ഞപ്പോ ഈ മനുഷ്യൻ ബ്രീഫ് കേസും പിടിച്ചോണ്ട്
ரெண்டு நாட்கள் பிறகு இந்த ஆளு சூட்கேஸுமா வீட்டுக்கு வர்றாரு,
ബ്രീഫ് കേസും പിടിച്ചോണ്ട് വീട്ടിലോട്ട് വരും.
கை பெட்டியோட வீட்டுக்கு வந்து சேர்றாரு.
എൻ്റെ എൻ്റെ ചോദ്യം ഇത്രയേ ഉള്ളൂ, ഈ അമ്മ ആർക്കാ ഉമ്മ കൊടുത്തത്?
என் கேள்வி இதுதான், இந்த அம்மா முத்தம் யாருக்கு கொடுத்தாங்க?
ഇന്ന് ആളുകൾ ചെയ്യുന്നത് ഈ പണിയാണ് ചെയ്യുന്നത്.
இன்னைக்கு ஆட்கள் இந்த வேலை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ആരെ ചുംബിക്കണം, ആരുടെ മേ കാലിൽ വീഴണം, ആരെ ആരാധിക്കണമെന്നറിയാതെ കാണുന്നിടത്തെല്ലാം ഉമ്മ കൊടുക്കുക, ചുംബനം കൊടുക്കുക.
யாரை ஆராதிக்கணும், யாருடைய பாதத்தில் வீழ வேண்டும், யாரை முத்தம் செய்ய வேண்டும் என்கிற நிலை இல்லாமல் கண்ணுக்கு தோன்ற இடத்திலெல்லாம் போய் விழுந்து முத்தம் கொடுத்து ஆராதிச்சிட்டு இருக்கிறாங்க.
ആ ഒരിക്കലും ഒരു അമ്മച്ചി ഇത് ഗീവറീസ് പുണ്യവാളന്റെ പെരുന്നാളിന് പള്ളിയിൽ ചെന്നു.
ஒரு கீ வர்கீஸ் அவருடைய புண்ணிய நாளிலே இவர் இந்த ஒரு அம்மா ஆலயத்துக்கு போனாங்க.
അത് ദർശനത്തിന് പുറത്തെടുത്തു വെച്ചു.
தரி மக்களுடைய தரிசனத்திற்காக எடுத்து வெளியே வச்சாங்க.
പലരും ചെന്ന് പുണ്യവാളനെ തൊട്ട് ഇങ്ങനെ
எல்லாரும் போய் அந்த பரிசுத்தரை போய் தொட்டு தொட்டு புனிதரை வணங்கினாங்க.
ഈ അമ്മച്ചി എന്ന് പുണ്യവാളനെ മൂന്ന് പ്രാവശ്യം ഇങ്ങനെ വെച്ചതിന് ശേഷം ആ കുത്തുന്ന സർപ്പത്തെയും ഒന്നിങ്ങനെ വെച്ചേ.
இந்த அம்மா போனாங்க, அங்க அந்த புனிதரை மூணு வச்சுட்டு பாம்பையும் தொட்டு இப்படி வணங்கின முத்தம் வச்சாங்க.
അപ്പൊ ആരാണ്ട് ചോദിച്ചു, എന്തിനാ അതിന് കൊടുത്തത്,
அப்ப யாரோ கேட்டாங்க, எதுக்கு அதுக்கும் நீங்க முத்தம் கொடுக்க வணங்குறீங்க?
എവിടുന്നാ രക്ഷ വരുന്നെന്ന് ആര് കണ്ടു?
யாருக்கு தெரியும் ரட்சிப்பு எங்க இருந்து வருதுன்னு?
ഇതാണ് മനുഷ്യന്റെ സ്വഭാവം എന്ന് പറയുന്നത്.
இதுதான் மனிதனுடைய பண்பு.
നമ്മളും പലരും അങ്ങനെയൊക്കെ ചെയ്തവരാ
நாமும் பல பேர் இப்படியெல்லாம் செஞ்சவங்க தான்.
അല്ലേ? നമ്മളിൽ പലരും അങ്ങനെ ചെയ്തതാ.
நம்மில் பல பேரும் இப்படி செஞ்சவங்க தான்.
എവിടെല്ലാം പോയി കുമ്പിട്ടു, എവിടെല്ലാം പോയി മുത്തമിട്ടു, എവിടെല്ലാം കൊണ്ട് കാശ് കൊടുത്തു.
எல்லாத்தையும் போய் கும்பிட்டோம், எல்லா இடத்திலும் போய் முத்தமிட்டோம், எல்லா இடத்திலும் போய் பணத்தை கொடுத்தோம்.
ഒടുവിൽ സുവിശേഷം നമ്മുടെ ഹൃദയത്തെ പ്രകാശിപ്പിച്ചപ്പോഴാണ് നമുക്ക് മനസ്സിലായത്, നീ വഴിയിൽ വെച്ച് നശിച്ചു പോകാതിരിപ്പാൻ പുത്രനെ വേണം ചുംബിക്കേണ്ടത്.
இதையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் சுவிசேஷம் வந்து நம்முடைய உள்ளத்திலே அது பிரகாசமானது போலதான் வழியிலே நீ அழியாதபடிக்கு குமாரனிடத்திலே முத்தம் செய்.
ദൈവത്തിന് മഹത്വം.
தேவனுக்கு மகிமை.
അത് മുറുകെ പിടിക്കാനുള്ള ഭാഗ്യം നമുക്കുണ്ടായി.
அதை இறுக பற்றி கொள்ளக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைத்தது.
അതുകൊണ്ട് നമ്മൾ വിശ്വസിക്കുന്നു, വിശ്വാസത്താലാണ് രക്ഷ, അത് ക്രിസ്തുവിൽ മാത്രമാണ്.
ஆகவே ஆகவே நாம் என்ன விசுவாசிக்கிறோம் என்றால், ரட்சிப்பு என்பது விசுவாசத்தினால் மட்டும், அது இயேசு கிறிஸ்துவில் வைக்கிற விசுவாசம்.
നമ്മൾ സാധാരണ അതിന് പറയുന്നത് രക്ഷിക്കപ്പെടുക എന്നാണ്.
சாதாரணமாக நம்ம சொல்லுகிற வார்த்தை ரட்சிக்கப்படணும்.
രക്ഷിക്കപ്പെടുന്നതിന് ചില പ്രയോഗങ്ങൾ പുതിയ നിയമത്തിൽ കാണാൻ കഴിയും.
இப்படி ரட்சிக்கப்படுதலுக்கு வேறே சில வார்த்தை சொற்கள் பயன்படுகிறது.
അതിന് പുതുജനനം എന്ന് പറയുന്നുണ്ട്, പുതുതായി ജനിക്കുക എന്ന് പറയും.
அது புதிதாய் பிறத்தல் என்றும் சொல்லப்படுவது.
യോഹന്നാൻ മൂന്നിന്റെ മൂന്നിലാണ്.
யோவான் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
രണ്ടാമത്തെ മറ്റൊരു പ്രയോഗം വീണ്ടും ജനിക്കുക എന്ന്.
இரண்டாவது ஒரு சொல் மறுபடியும் பிறத்தல்.
അത് ഒന്ന് പത്രോസ് ഒന്നിന്റെ ഇരുപത്തിമൂന്നാണ്.
ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி மூன்று.
മൂന്നാമത്തേത് ദൈവമക്കൾ എന്നുള്ളതാണ്.
மூன்றாவது தேவனுடைய பிள்ளைகள்.
യോഹന്നാൻ ഒന്നിന്റെ പന്ത്രണ്ട്.
யோவான் ஒன்று பனிரெண்டு.
അപ്പോൾ നാം ഓർത്തത് രക്ഷിക്കപ്പെടുക, രക്ഷിക്കപ്പെടുക എന്നതിൻ്റെ മൂന്ന് മറ്റു പ്രയോഗങ്ങളാണ്.
ஆக நாம் நினைத்தது என்னவென்றால், ரட்சிக்கப்படுதல் என்பதற்கான மூன்று சொற்பயன்கள்.
ഒന്ന്, വീണ്ടും ജനിക്കുക,
ஒன்று மறுபடியும் பிறத்தல், இரண்டாவது புதிதாய் பிறத்தல், மூன்றாவது தேவனுடைய பிள்ளைகள், ரட்சிக்கப்படுதல்.
പുതുതായി ജനിക്കുക, ദൈവമക്കളാകുക, രക്ഷ രക്ഷിക്കപ്പെടുക. ഈ നാലും നാല് കാര്യങ്ങളല്ല, നാലും ഒരു കാര്യമാണ്.
இந்த நான்குமே நான்கு வித்தியாச வேற்றுமையான அல்ல, ஒன்றுதான்.
രക്ഷയെന്ന് പറഞ്ഞാൽ എന്താണെന്ന് നമുക്കറിയാം.
ரட்சிப்பு என்றால் என்ன என்பது நமக்கு தெரியும்.
രക്ഷ എന്ന വാക്കിന്റെ അർത്ഥം നാം മനസ്സിലാക്കിയിട്ടുള്ളതാണ്.
ரட்சிப்பு என்கிற வார்த்தையை நாம் புரிந்திருக்கிறோம்.
എന്താ രക്ഷ?
ரட்சிப்பு என்றால் என்ன?
എന്താ രക്ഷ?
விடுதலை, மீட்கப்படுதல்.
പാപത്തിൽ നിന്നും പാപത്തിന്റെ ശിക്ഷയിൽ നിന്നുമുള്ള വിടുതലിനാണ് രക്ഷയെന്ന് പറയുന്നത്.
பாவத்திலிருந்தும் பாவத்தின் தண்டனையிலிருந்தும் விடுவிக்கப்படுதலைத்தான் ரட்சிப்பு என்று சொல்கிறோம்.
ചില ആളുകൾ പറയുന്നത് എന്നാന്നറിയാമോ?
சில பேர் சொல்ற என்ன தெரியுமா?
ഭൂമിയിൽ വെച്ച് ആർക്കും രക്ഷിക്കപ്പെട്ടു എന്നൊന്നും തീർത്തു പറയാനൊന്നും പറ്റുകയില്ല.
இந்த பூமியில வாழும்போது யாருக்குமே ரட்சிக்கப்பட்டேன் என்று உறுதியெல்லாம் சொல்ல முடியாது.
കല്യാണം കഴിച്ച ഒരു പയ്യനോട് ചോദിക്കുക, നീ നീ കല്യാണം കഴിച്ചോ?
இப்ப கல்யாணம் முடிச்ச ஒரு பையன்கிட்ட கேட்கறாங்க, நீ கல்யாணம் பண்ணிட்டியா?
ആ കല്യാണം കഴിച്ചു എന്ന് ഭൂമിയിൽ ആർക്കും തീർത്തു പറയാൻ പറ്റത്തില്ല.
கல்யாணம் முடிச்சிட்டேன் அப்படின்னு இந்த பூமியில யாருமே உறுதியா சொல்ல முடியாது.
അങ്ങനെ പറയുവോ?
அப்படி சொல்லுவாங்களா?
പറയുവോ?
அப்படி சொல்லுவீங்களா?
തൊഴുതോട് ഞാൻ കല്യാണം കഴിച്ചാന്ന് പറയും.
திரும்ப நான் கல்யாணம் முடிச்சிட்டேன்.
ശാപ്പാടടിച്ച് ഏമ്പക്കവും വിട്ടു നിൽക്കുന്ന ഒരുത്തനോട്
இப்போ சாப்பாடெல்லாம் முடிச்சு கேம்பு போக நிற்கிற ஒருத்தன்ட்ட சாப்பிட்டீங்களா?
ആഹാരം കഴിച്ചോ? അങ്ങനെ ആഹാരം കഴിച്ചു എന്ന് ഭൂമിയിൽ ആർക്കും തീർത്തു പറയാം.
சாப்பிட்டேன்னு சொல்லி பூமியில யாரும் உறுதியா சொல்ல முடியாதுங்க.
അങ്ങനെ പറ അങ്ങനെ ഒക്കുവോ?
அப்படி யாராவது சொல்ல முடியுமா?
ആഹാരം കഴിച്ചവന് പറയാൻ കഴിയും ഞാൻ.
ஆகார சாப்பாடு சாப்பிட்டேன்னு சொல்ல முடியும், நான் சாப்பிட்டேன்.
അപ്പോൾ വിവാഹം കഴിച്ചവന് പറയാൻ കഴിയും ഞാൻ വിവാഹം കഴിച്ചു.
திருமணம் முடித்தவனுக்கு சொல்ல முடியும், நான் திருமணம் முடித்தேன்.
ആഹാരം കഴിച്ചവന് പറയാൻ കഴിയും ഞാൻ ആഹാരം കഴിച്ചു.
உணவு சாப்பிட்டேன்னு சொல்ல முடியும், நான் சாப்பிட்டேன்.
രക്ഷിക്കപ്പെട്ടവന് പറയാൻ കഴിയും ഞാൻ രക്ഷിക്കപ്പെട്ടെന്ന്.
ஆக ரட்சிக்கப்பட்டவனுக்கு சொல்ல முடியும், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன்.
രക്ഷിക്കപ്പെട്ടെന്ന് ആർക്കും പറയാൻ പറ്റുകയില്ല, പക്ഷേ രക്ഷിക്കപ്പെട്ടവർക്ക് പറയാൻ പറ്റും.
ரட்சிக்கப்பட்டேன் என்று எல்லாரும் சொல்ல முடியாது, ஆனா ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு சொல்ல முடியும்.
അപ്പോൾ ആ രക്ഷ എന്താണ്?
அப்ப அந்த ரட்சிப்பு என்ன?
പാപത്തിൽ നിന്നും ശിക്ഷയിൽ നിന്നുമുള്ള വിടുതലിനാണ് രക്ഷിക്കപ്പെടുന്നത്.
பாவத்திலிருந்தும் அந்த பாவத்தின் தண்டனையிலிருந்தும் விடுதலையாக்கப்படுதல் தான் ரட்சிப்பு.
എന്താണ് പാപമെന്നുള്ളത് നമുക്കറിയാം, അതിന് പ്രത്യേകിച്ച് വാക്യങ്ങളൊന്നും വേണ്ട.
பாவம் என்றால் என்ன என்பது நமக்கு தெரியும். சிறப்பாக அதற்கு வசன ஆதாரமெல்லாம் நமக்கு தேவையில்லை.
പാപത്തിന് ഗ്രീക്കിൽ കൊടുത്തിരിക്കുന്ന ഒരു പദമുണ്ട്, അത് മലയാളത്തിലേക്ക് കൊണ്ടുവന്നാൽ ലക്ഷ്യം തെറ്റുക എന്നാണ് അതിൻ്റെ അർത്ഥം.
பாவத்திற்கு கிரேக்க மொழியில கொடுக்கப்பட்ட ஒரு வார்த்தை இருக்கிறது. அது மலையாளத்தில் தமிழிலே கொண்டு வந்தால் குறி தவறுதல், லக்கு தவறுதல் என்பதாகும்.
ദൈവത്തിൽ നിന്ന് തെറ്റിപ്പോവുക,
தேவனிலிருந்து தவறி போதல்,
ദൈവത്തിന്റെ നീതിയിൽ നിന്ന് തെറ്റിപ്പോവുക,
தேவனுடைய நீதியிலிருந்து விலகுதல் அல்லது தவறுதல்,
ദൈവത്തിന്റെ പരിശുദ്ധിയിൽ നിന്ന് തെറ്റിപ്പോവുക,
தேவனுடைய பரிசுத்தத்திலிருந்து விலகுதல்,
ദൈവത്തിന് മനുഷ്യരോടുള്ള ലക്ഷ്യത്തിൽ നിന്ന് തെറ്റിപ്പോവുക,
தேவனை தேவனை பொறுத்தமட்டிலே மனுஷனுக்கு இருக்கிற அந்த லட்சியத்திலிருந்து, அந்த குறிக்கோளிலிருந்து தவறுதல்
അതാണ് ഈ പാപം എന്ന് പറയുന്നത്.
பாவம். அதுதான் பாவம் என்று சொல்லுதல்.
അപ്പോൾ പാപത്തിൽ നിന്നും ശിക്ഷയിൽ നിന്നും, ശിക്ഷ എന്താ?
அப்ப பாவத்திலிருந்தும் பாவத்தின் தண்டனையிலிருந்தும், தண்டனை என்ன?
പാപത്തിന്റെ ശിക്ഷ എന്താ?
பாவத்தின் பலன்
മരണം. റോമാലേഖനം ആറാം അധ്യായം ഇരുപത്തിമൂന്നാം വാക്യം,
ரோமர் ஆறு இருபத்தி மூன்று.
മരണമത്രേ. യെഹെസ്കേൽ പ്രവാചകൻ പതിനെട്ടാം അധ്യായം പറയുന്നു
எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் சொல்வது, பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும்.
മരിക്കണമെന്ന് പറയുന്നു. നമ്മൾ വേദപുസ്തകം പഠിക്കുമ്പോഴേ മൂന്ന് വിധത്തിലുള്ള മരണത്തെക്കുറിച്ച് ബൈബിള് പഠിപ്പിക്കുന്നു.
வேதாகமத்தை நம்ம படிக்கும் போது பாருங்க, வேதாகமம் மூன்று வகையான மரணத்தை குறித்து கற்றுத் தருகிறது.
ഒന്നാമത് മരണമെന്ന് പറഞ്ഞാൽ എന്താ അർത്ഥം?
சரி, மரணம் அப்படின்னா என்ன அர்த்தம்?
മരണം അല്ലാതെ എന്തോന്നർത്ഥം?
மரணம் அதுக்கு அர்த்தம் மரணம் தான், வேற என்னங்க? சாவு சாவு அப்படித்தானே.
പിരിപ്പ്, പിരിവ്, പിരിവ്, വേർപെടാൻ, വേർപാട്, സെപ്പറേഷൻ.
ஆ, பிரிவு, பிரிதல், பிரிவு.
അപ്പോൾ മരണം മൂന്നുണ്ട്. ഒന്നാമത്തേത് പറ.
அப்ப மரணம் மூன்று வகைன்னு சொன்னோம் இல்லையா? இப்ப மரணம் என்ன பிரிவுன்னு சொல்லிட்டீங்க. இதுல ஒன்று சொல்லுங்க, முதல் வகையை சொல்லுங்க.
ഒന്നാമത് വരുന്ന മരണം
முதலாவது வருகிற மரணம்
അല്ല, അല്ല, ശരീരമരണം രണ്ടാമത്തേതാ. ആവി ആ ആത്മീയ മരണം.
முதலாவது ஆவிக்குரிய மரணம்.
ആത്മീയമായി മരിക്കുന്നത് മരിച്ചത് കൊണ്ടാണ് മനുഷ്യൻ ശാരീരികമായും മരിക്കുന്നത്.
ஆவியிலே மனிதன் மரணம் அடைந்ததினால்தான் சரீரத்திலும் மரணம் அடைகிறான்.
ആത്മീയ മരണത്തെക്കുറിച്ചൊരു വചനം പറയാമോ?
ஆவியின் மரணத்தை குறித்து ஒரு வசனம் சொல்ல முடியுமா?
ആ ഉപദേശിയിരുന്നുകൊണ്ട് പറയാ. എഫേസ്യർ രണ്ടിന്റെ ഒന്ന് എന്താണ്?
எபேசியர் இரண்டாம் அதிகாரம் முதல் வசனம்.
അതിക്രമങ്ങളിലും ഉം പാപങ്ങളാലും മരിച്ച.
அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்தீர்கள்.
ആ അപ്പൊ ശരീരത്തിൽ ജീവനുണ്ടെങ്കിലും ശാരീരികമായി ജീവനുണ്ടെങ്കിലും ആത്മീയമായിട്ട് എന്ത് ചെയ്തിരിക്കുക?
ஆக சரீரத்திலே உயிர் இருந்தாலும், சரீரத்திலே உயிர் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் ஆவிக்குரிய நிலையில எப்படி இருந்தோம்? மரி
മരി മരിച്ചിരിക്കുക. മരണം എന്താന്നാ പറഞ്ഞ്?
மரணம் என்னன்னு சொன்னோம்? பிரிவு.
പിരിവ്, സെപ്പറേഷൻ. അങ്ങനെയെങ്കിൽ ആത്മീയമായി മരിക്കുക എന്ന് പറഞ്ഞാൽ കേട്ടോളൂ, നമ്മുടെ ആത്മാവ് പാപനിമിത്തമായി ദൈവത്തിൽ നിന്ന് വേർപെട്ടു പോയി എന്നുള്ളത്.
அப்படியானால் ஆவிக்குரிய நிலையிலே மரித்தோம் என்று சொன்னால் பாவத்தின் விளைவாய் நம்முடைய ஆவி தேவனிடத்திலிருந்து பிரிந்து விட்டது.
യെശയ്യാ പ്രവാചകന്റെ പുസ്തകം അൻപത്തി ഒൻപതാം അധ്യായം രണ്ടാം വാക്യത്തിൽ നാം വായിക്കുന്നുണ്ട്.
ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது இரண்டாம் வசனத்திலே இப்படி நாம் வாசிக்கிறோம்.
എന്താ അവിടെ വായിക്കുന്നത്?
அங்க என்ன வாசிக்கிறோம்?
ദൈവത്തെയും നിങ്ങളെയും തമ്മിൽ അകറ്റിയിരിക്കുന്നത് നിങ്ങളുടെ പാപമാണ്.
உங்கள் அக்கிரமங்களே உங்கள் பாவங்களே உங்களையும் தேவனையும் பிரிக்கிறது.
മനുഷ്യന്റെ പാപം ദൈവത്തിൽ നിന്ന് അവനെ അകറ്റിക്കളഞ്ഞു.
மனிதனுடைய பாவம் அவனை தேவனிடத்திலிருந்து பிரிக்கிறது.
അതിനാണ് ആത്മീയ മരണമെന്ന് പറയുന്നത്.
அதற்குத்தான் ஆவிக்குரிய ஆவியில் மரித்தல், ஆவிக்குரிய மரணம் என்பது.
രണ്ടാമത് മരണമെന്ന് പറയുമ്പോൾ ഇപ്പൊ ചിന്തിച്ചതുപോലെ ശാരീരിക മരണം.
இரண்டாவது மரணம் என்பது இப்போ சிந்தித்த போல சரீர மரணம்.
ആ മരണത്തെ സംബന്ധിച്ച് നമ്മൾ എബ്രായ ലേഖനം ഒൻപതിന്റെ ഇരുപത്തിയേഴിൽ വായിക്കുന്നു.
அந்த மரணத்தை பொதுவாக எப்படி ஒன்பது இருபத்தி ஏழுல அது தொடர்பாக படிக்கிறோம்.
ഒരിക്കൽ മരണവും പിന്നെ ന്യായവിധിയും ദൈവം മനുഷ്യർക്കായിട്ട് നിയമിച്ചിരിക്കുന്നു.
ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே.
ആത്മീയ മരണം ദൈവത്തിൽ നിന്ന് മനുഷ്യന്റെ ആത്മാവിനെ അകന്നുപോയതാണെങ്കിൽ
ஆவிக்குரிய மரணம் தேவனிடத்திலிருந்து மனிதனுடைய ஆவியை பிரிக்கிறதாக இருக்குமானால்
ശാരീരിക മരണം എന്തുവാ?
சரீர மரணம் என்ன ஆகுது? என்ன நடக்குது?
ശരീരത്തിൽ നിന്ന്
சரீரத்திலிருந்து
ആവി പോവുക, അല്ലേ?
ஆத்மா போகுது, ஆத்மா ஆவி போகுது.
ആത്മാവ് പോവുക. അതാണ് മരിക്കുമ്പോൾ ഈ ശരീരത്തിൽ നിന്ന് നമ്മുടെ ആത്മാവും ജീവനും പോവുകയാണ്.
மரிக்கும் போது இந்த சரீரத்திலிருந்து நம்முடைய உயிரும் நமது ஆவியும் பிரிகிறது.
അതാണ് ശാരീരിക മരണം.
அதுதான் சரீர மரணம்.
മൂന്നാമത്തെ മരണം
மூன்றாவது மரணம்
രണ്ടാം മരണം അല്ലെങ്കിൽ തീപ്പൊയ്ക എന്ന മരണം.
இரண்டாவது மரணம் அல்லது அக்கினி கடல் ஆகிய மரணம்.
ഏത് പുസ്തകത്തില്?
எந்த புத்தகத்தில் இருக்கிறது?
വെളിപ്പാട് പുസ്തകം.
வெளிப்படுத்தும் விசேஷத்தில்.
ഏതധ്യായത്തില്?
எந்த அதிகாரத்துல?
ഇരുപതാം അധ്യായം.
இருபதாம் அதிகாரம்.
ഏത് വാക്യത്തില്?
எந்த வசனத்துல? கடைசி ரெண்டு வசனம்.
കടേശി രണ്ട് വാക്യം. അത് ഏതാണെന്നറിയാൻ വയ്യ. കടേശി രണ്ട്,
அடையாளம் ஏதாவது ரெண்டு கடை எடுத்தா படிச்சிடலாம் கடைசியில.
പതിനാലും പതിനഞ്ചും ഇല്ലേ?
பதினாலு பதினைந்து
പതിനാലാം വാക്യത്തിൽ പറയുന്നു, മരണത്തെയും പാതാളത്തെയും തീപ്പൊയ്കയിൽ തള്ളിയിട്ടു. ഈ തീപ്പൊയ്ക രണ്ടാമത്തെ മരണം.
பதினாலு படிக்கிறோம். மரணத்தையும் பாதாளத்தையும் அக்கினிக்குள் தள்ளிவிட்டார், இது இரண்டாம் மரணம்.
മറ്റൊരു ഭാഗം പറ. ഇരുപത്തൊന്നിന്റെ എട്ട്. ആ, വെരി ഗുഡ്. ഇരുപത്തൊന്നിന്റെ എട്ട്.
எட்டு.
എന്നാൽ ഭീരുക്കൾ, അവിശ്വാസികൾ, അറയ്ക്കപ്പെട്ടവർ, കൊലപാതകന്മാർ, നടപ്പുകാർ, ക്ഷുദ്രക്കാർ, ബിംബാരാധികൾ എന്നിവർക്കും ഭോഷ്കു പറയുന്ന ഏവർക്കുമുള്ള യോഗരീതിയും ഗന്ധവും കത്തുന്ന കത്തുന്ന
பயப்படுவர்கள், அவிசுவாசிகள், அருவருப்பானவர்கள், கொலைபாதகர், விபசாரக்காரர், சூனியக்காரர், விக்கிரகக்காரர் ஆகிய பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணம் ஆகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள்.
അപ്പം നരകം. ഇങ്ങനെ മൂന്ന് മരണത്തെ സംബന്ധിച്ച് പറയുന്നുണ്ട്.
இப்படி மூன்று மரணத்தை பொறுத்து சொல்லப்படுகிறது.
പാപത്തിന്റെ ശിക്ഷയാണ് നരകമെന്ന് പറയുന്നത്.
பாவத்தின் தண்டனை தான் நரகம்.
അപ്പോൾ രക്ഷയെന്ന് പറയുമ്പോൾ പാപത്തിൽ നിന്നും പാപത്തിന്റെ ശിക്ഷയിൽ നിന്നുമുള്ള വിടുതലിനാണ് രക്ഷയെന്ന് പറയുന്നത്.
ஆக ரட்சிப்பு என்று சொல்லும் பொழுது பாவத்திலிருந்தும் அந்த பாவத்தின் தண்டனையிலிருந்தும் காப்பாற்றப்படுதல், விடுவிக்கப்படுதல் என்பதுதான்.
ഒരു ഒരു പാപി രക്ഷിക്കപ്പെടാൻ അല്ലെങ്കിൽ രക്ഷയിലേക്ക് വരാൻ അതിന് രണ്ട് ഘടകങ്ങളുണ്ട്.
ஒரு பாவியாய் இருக்கிறவன் ரட்சிக்கப்படுவதற்கு அல்லது ரட்சிப்புக்கு வருவதற்கு இரண்டு அம்ச அமைப்புகள் உண்டு.
അല്ലെങ്കിൽ ഒരു പാപിയെ രക്ഷിക്കാൻ ദൈവം ഒരുക്കിയിരിക്കുന്ന രണ്ട് ഘടകങ്ങളാണ്.
இல்லை என்றால் ஒரு பாவியை ரட்சிப்பதற்காக, காப்பாற்றுவதற்காக தேவன் ஆயத்தமாக்கின இரண்டு அம்ச கூறுகள்.
ഒന്ന് സുവിശേഷമാണ്.
ஒன்று சுவிசேஷம்.
സുവിശേഷം കേൾക്കാതെ ആരും രക്ഷിക്കപ്പെടുകയില്ല.
சுவிசேஷத்தை கேள்விப்படாமல் ஒருவரும் ரட்சிக்கப்பட முடியாது.
രക്ഷിക്കപ്പെട്ടു എന്ന് പറയുന്ന ഒരാളിനോട് നമ്മൾ സപ്പോസ് ചോദിക്കുക, എങ്ങനെ രക്ഷിക്കപ്പെട്ടെ?
இப்போ ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்றவட்ட ஒருவேளை நம்ம கேட்கிறோம், எப்படி நீங்க ரட்சிக்கப்பட்டீங்க?
ഞാൻ രാത്രി കിടന്ന് ഭയങ്കരമായ ഒരു സ്വപ്നം കണ്ടു,
நான் ராத்திரில படுத்திருக்கும் போது ரொம்ப பயங்கரமான ஒரு கனவு கண்டேன், நான் ரட்சிக்கப்பட்டேன்.
ഞാൻ രക്ഷിക്കപ്പെട്ടു. സ്വപ്നം കണ്ടാണോ രക്ഷിക്കപ്പെടുന്നത്?
கனவு கண்டுதான் ரட்சிக்கப்பட்டதுல?
വേറെ ചിലരോട് ചോദിച്ച് രക്ഷിക്കപ്പെട്ടായിരുന്നു?
வேற சிலவற்றை கேளுங்க, ரட்சிக்கப்பட்டீங்களா?
എനിക്കൊരു വലിയ രോഗമുണ്ടായി,
எனக்கு பெரிய ஒரு வியாதி வந்துச்சு, நிறைய பணம் செலவழிச்சேன், சுகமே கிடைக்கல.
ഒരുപാട് കാശ് മുടക്കി, സൗഖ്യം വന്നില്ല. ചിലർ വന്ന് പ്രാർത്ഥിച്ചു,
சில பேர் வந்து ஜெபம் பண்ணாங்க, எனக்கு சுகம் கிடைச்சு, ரட்சிக்கப்பட்டேன்.
എൻ്റെ സൗഖ്യം കിട്ടി, രക്ഷിക്കപ്പെട്ടു. സൗഖ്യം കിട്ടിയാണോ രക്ഷിക്കപ്പെട്ടത്?
இப்ப சுகம் கிடைச்சுதான் ரட்சிக்கப்பட்டோமா?
വേറെ ചിലരോട് ചോദിക്കും, രക്ഷിക്കപ്പെട്ടതാണോ?
சில பேர் இருக்காங்க, ரட்சிக்கப்பட்டீங்களா?
ഞാൻ സ്നാനപ്പെട്ടതാ.
நான் ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறேன்.
ഏ ഒരിക്കൽ ഒരുത്തനോട് ചോദിച്ചു,
ஒருத்த ஒரு முறை ஒருத்தனை கேட்டாங்க, எங்க போற?
എങ്ങോട്ട് പോവുക? ഓലക്കെട്ട്.
ஓலைக்கட்டு.
തലയിൽ എന്തുവാ?
இப்ப தலையில என்ன வச்சிருக்கிற?
തിരുവല്ല. തിരുവല്ല.
திருவல்ல.
മനസ്സിലായോ? നിങ്ങൾക്ക് പിടി കിട്ടിയില്ല.
புரியுது?
അയാളോട് ആദ്യം ചോദിച്ചു, എങ്ങോട്ട് പോവുക?
முதல்ல கேட்டாங்க, எங்க போற?
അയാൾ പറയാ ഓലക്കെട്ടെന്ന്.
அப்போ சாரு ஓலைக்கட்டு.
രണ്ടാമത് ചോദിച്ചു, തലയിൽ എന്തുവാ?
இரண்டாவது கேட்கறாங்க, தலையில என்ன வச்சிருக்க?
തിരുവല്ല.
திருவல்லா. அது ஒரு ஊரு பேரு.
ചോദ്യത്തിനുള്ള മറുപടി
கேட்ட கேள்விக்கு பதில்
ഞങ്ങളുടെ നാട്ടിൽ പറയും, അരി എത്രാന്ന് ചോദിച്ചാൽ പയർ അഞ്ഞാഴി എന്ന് പറയും.
எங்க ஊர்ல சொல்லுவாங்க, அரிசி எவ்வளவுன்னு கேட்டா பயறு அஞ்சு நான் சொல்லுவது.
ഇനി രക്ഷിക്കപ്പെട്ടോ എന്ന് ചോദിച്ചാൽ ചിലരുടെ മറുപടി അതുപോലെ,
இப்போ ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்களான்னு கேட்டா சில பேர் சொல்ற பதில் அதுதான்.
രക്ഷിക്കപ്പെട്ടോ?
ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா?
ഞാൻ സ്നാനപ്പെട്ടതാ.
நான் ஞானஸ்தானம் எடுத்திருக்கேன்.
അയ്യോ, സ്നാനപ്പെടണം, അത് രക്ഷിക്കപ്പെട്ടവരാ സ്നാനപ്പെടണം.
நீங்க ஞானஸ்தானம் பெறணும். ரட்சிக்கப்பட்டவர்கள் தான் ஞானஸ்நானம் பெறணும்.
ചില പാർട്ടികൾ കല്യാണത്തിന് വേണ്ടി സ്നാനപ്പെടുന്നുണ്ട്.
சில பேர் இருக்காங்க, கல்யாணத்துக்காக ஞானஸ்நானம் எடுத்துக்கிறாங்க.
എവിടെങ്കിലും ഒരു പെണ്ണിനെ നോക്കി വെക്കും,
எங்கேயாவது ஒரு பிள்ளைய பார்த்து வச்சிருவாங்க.
അപ്പോൾ ഇവൻ സ്നാനപ്പെട്ടിട്ടില്ല.
அப்ப இவங்க ஞானஸ்நானம் எடுக்கல.
അവിടെ വീട്ടുകാർ പറയും, നീ മുങ്ങിയാലേ പെണ്ണിനെ തരത്തുള്ളെന്ന് പറയും.
அப்ப பெண் வீட்டுக்காரங்க சொல்றாங்க, நீ தண்ணியில முங்குனா தான் உனக்கு பிள்ளைய தருவேன்.
അവൻ പെണ്ണിനെ കിട്ടാൻ വേണ്ടി വന്നങ്ങ് മുങ്ങും,
அவன் பெண்ணு கிடைக்கிறதுக்காக போய் முங்கிடுவான்.
പിന്നവൻ പൊങ്ങത്തില്ല.
அப்புறம் எந்திக்கவே மாட்டான். முங்குனது முங்குனது தான்.
അങ്ങനെ മുങ്ങിയിട്ടുള്ളവർ ഇവിടെ ഇരിപ്പുണ്ടോ?
அப்படி முங்குனவங்க இங்க இருக்கிறீங்களா?
കാര്യസാധ്യത്തിന് വേണ്ടി മുങ്ങിയവരുണ്ടോ?
காரியத்தை சாதிப்பதற்காக முங்கி இருக்கிறீங்களா?
സ്വർഗത്തിൽ പോവുകയില്ല.
பரலோகத்துக்கு போக மாட்டீங்க.
സ്നാനപ്പെട്ടല്ല സ്വർഗത്തിൽ പോകുന്നത്,
ஞானஸ்நானம் எடுத்து பரலோகத்துக்கு செல்வதல்ல,
രക്ഷിക്കപ്പെട്ടവരാ സ്വർഗത്തിൽ പോകുന്നത്.
ரட்சிக்கப்பட்டவங்க தான் பரலோகத்துக்கு போவாங்க.
അതുകൊണ്ട് എൻ്റെ വാക്ക് ഞാൻ അവസാനിപ്പിക്കുന്നതിന് മുമ്പ്
ஆகவே என் வார்த்தைகளை நான் நிறைவு படுத்துவதற்கு முன்னதாய்,
രക്ഷിക്കപ്പെടുക എന്ന് പറയുന്ന ഇതൊന്നുമല്ല,
ரட்சிக்கப்படுதல் என்பது சொன்ன இவைகள் எதுவுமே அல்ல.
സുവിശേഷം കേൾക്കണം.
சுவிசேஷத்தை கேட்கணும்.
റോമാലേഖനം പത്താം അധ്യായം പതിമൂന്നും പതിനാലും വാക്യത്തിൽ ഇങ്ങനെ വായിക്കുന്നു,
ரோமர் பத்தாம் அதிகாரத்திலே பதிமூன்று பதினான்கு ஆகிய வசனங்களிலே விதமாகிய
കർത്താവിന്റെ നാമത്തിൽ വിളിച്ചപേക്ഷിക്കുന്ന ഏവനും രക്ഷിക്കപ്പെടുമെന്നുണ്ടല്ലോ. എന്നാൽ അവർ വിശ്വസിക്കാത്തവനെ എങ്ങനെ വിളിച്ചപേക്ഷിക്കും? അവർ കേട്ടിട്ടില്ലാത്തവനിൽ എങ്ങനെ വിശ്വസിക്കും? പ്രസംഗിക്കുന്നവനില്ലാതെ എങ്ങനെ കേൾക്കും?
அதில் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான். அவர் விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்?
നോക്കണം, അവിടെ എന്താ പറയുന്നത്? രണ്ട് കാര്യം പ്രത്യേകം ശ്രദ്ധിക്കണം.
மிக முக்கியமா இரண்டு காரியங்களை கவனிங்க.
അവർ കേട്ടിട്ടില്ലാത്തവനിൽ എങ്ങനെ വിശ്വസിക്കും?
அவர்கள் கேள்விப்பட அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பாங்க?
ആരും പ്രസംഗിക്കാതെ എങ്ങനെ കേൾക്കും? ഓ,
ஒருவரும் பிரசங்கிக்காவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்?
അപ്പോൾ രക്ഷിക്കപ്പെടണമെങ്കിൽ സുവിശേഷം കേൾക്കണം.
அப்போ ரட்சிக்கப்பட வேண்டுமானால் சுவிசேஷத்தை கேள்விப்படணும்.
സുവിശേഷം വ്യക്തമായിട്ട് പറഞ്ഞു കൊടുക്കണം.
சுவிசேஷத்தை தெளிவாக சொல்லிக் கொடுக்கணும்.
ആ സുവിശേഷമാണ് അവരുടെ ഹൃദയത്തിന് പ്രകാശനം കൊടുക്കുന്നത്.
இந்த சுவிசேஷம் தான் அவருடைய மனதிலே பிரகாசத்தை கொடுக்கும்.
നമ്മൾ റോമർ പത്തിന്റെ പതിനേഴിൽ വായിക്കുന്നത്,
நாம் ரோமர் பத்து பதினேழுல படிக்கிறோம்,
ആകയാൽ വിശ്വാസം കേൾവിയാലും
விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும்.
കേൾവി ക്രിസ്തുവിന്റെ. അപ്പോൾ ഇവിടെയെല്ലാം നമുക്ക് മനസ്സിലാക്കാൻ കഴിഞ്ഞത് എന്താ?
அப்ப இங்க இந்த படித்த இந்த பகுதியிலிருந்தெல்லாம் நாம் என்ன விளங்கி கொள்கிறோம்?
സുവിശേഷം കേട്ടു വേണം വിശ്വസിച്ച് രക്ഷിക്കപ്പെടേണ്ടത്.
சுவிசேஷத்தை கேள்விப்பட்டு விசுவாசித்து ரட்சிக்கப்படுதல் வேணும்.
അത് ബോധ്യമാകുമ്പോഴേ സ്നാനപ്പെടുത്താവൂ.
இது உணர்த்தப்படும் பொழுது, இது உறுதியாகும் பொழுதுதான் ஞான ஸ்நானம் பெறுதல் வேண்டும்.
സഭയിൽ ആള് കൂടാൻ വെറുതെ പിടിച്ച് മുക്കരുത്.
சபையில எண்ணிக்கை கூடணும் அப்படிங்கிறதுக்காக சும்மா பிடிச்சு முக்கி விட்டுறாதீங்க.
ഞാൻ സ്ഥലങ്ങളൊന്നും സ്റ്റേറ്റുകളൊന്നും പറയുന്നില്ല.
நான் இடத்தையோ மாநிலத்தையெல்லாம் குறிப்பிடலை.
തെക്കേ ഇന്ത്യയാണ്.
தென் இந்தியாவில் தான்
കേൾക്കാം, ചില സമയത്ത്
சில இடம், சில நேரம், சில சமயங்கள்ல
നൂറ് പേരൊറ്റയടിക്ക് സ്നാനപ്പെട്ടു,
ஒரே நேரத்தில் நூறு பேருக்கு ஞானஸ்நானம்,
ഇരുന്നൂറ് പേര് സ്നാനപ്പെട്ടു.
இரு இருநூறு பேரு ஞானஸ்நானம்.
ഞാൻ ചിലപ്പോ ഓർക്കാറുണ്ട്, ഈ പോക്ക് മുഴുവൻ പോയിട്ട് ഇത്രയും പോയിട്ട് രണ്ടെണ്ണമാ വല്ലപ്പോഴും ഒക്കെ രക്ഷിക്കപ്പെടുന്നു.
சிலது நான் நினைப்பேன், இத்தனை கூட்டம் போய் சில நேரங்களில் ரெண்டு பேர் தான் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க.
ഇത് ഒറ്റയടിക്കാ ഇരുന്നൂറും നൂറും ഒക്കെ സ്നാനപ്പെട്ടു.
ஒரே அடிய நூறு பேர் இருநூறு பேருக்கு ஞானஸ்நானம்.
ഉള്ളിൽ ഒരു പരിവർത്തനവും ഉണ്ടായിട്ടില്ല.
மனசுக்குள்ள எந்த ஒரு செயல்பாடும் இல்லை.
അവര് ചിന്തിക്കുന്നത് ഈ ഗംഗയിലൊക്കെ പോയി മുങ്ങുന്നത് പോലെ എന്തോ ഒരു പുണ്യം കിട്ടും പോയി മുങ്ങിയാലെന്നുള്ളത്.
கங்கை நதியில போய் மூழ்குவதனாலே ஒரு புண்ணியம் கிடைக்கிறது போல ஏதோ இந்த தண்ணியில போய் மூழ்கினால் புண்ணியம் கிடைக்கும்னு நினைக்கிறாங்க.
ഞാൻ എൻ്റെ വാക്ക് അവസാനിപ്പിക്കുന്നതിന് മുൻപ് ഇരിക്കുന്നവരോടെല്ലാവരുമായി പ്രായവ്യത്യാസം കൂടാതെ എല്ലാവരോടും ചോദിക്കുകയാണ്,
என்னுடைய வார்த்தையை நிறைவு செய்வதற்கு முன்பதாக வயசு வேற்றுமை இல்லாமல் அமர்ந்திருக்கிற எல்லாரிடத்திலும் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
രക്ഷിക്കപ്പെടാത്ത ആരെങ്കിലും ഈ വചനം കേൾക്കുന്നുണ്ടോ?
ரட்சிக்கப்படாதவர்களாய் இருக்கிற யாராவது இந்த வசனத்தை கேட்கிறீங்களா?
യേശുവിലുള്ള വിശ്വാസത്താലല്ലാതെ രക്ഷിക്കപ്പെടാൻ മാർഗമില്ല.
இயேசு கிறிஸ்துவில் வைக்கிற விசுவாசம் அல்லாமல் ரட்சிக்கப்படுவதற்கு வேற வழி இல்லை.
അതാണ് എഫേസ്യ ലേഖനം രണ്ടാം അധ്യായം എട്ടും ഒൻപതും വാക്യങ്ങളിൽ പറയുന്നത്.
அதைத்தான் எபேசியர் நிருபம் இரண்டாம் அதிகாரத்தில் எட்டு ஒன்பது வசனங்கள் சொல்கிறது.
എന്താണ് നമ്മളവിടെ വായിക്കുന്നത്?
அங்கே என்ன வாசிக்கிறோம்? எபேசியர் இரண்டாம் அதிகாரம் எட்டு ஒன்பதுல, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், அது உங்களால் உண்டானது அல்ல, தேவனுடைய ஈவு.
കൃപയാലല്ലോ, അതിന് നിങ്ങൾ ആരും
ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியையினால் உண்டானதல்ல.
പ്രവൃത്തികളും കാരണമല്ല.
இது கிரியையினால் உண்டானதல்ல.
അതുകൊണ്ട് രക്ഷിക്കപ്പെടാത്തവർ യേശുക്രിസ്തുവിൽ വിശ്വാസമർപ്പിക്കണം.
ஆகவே ரட்சிக்கப்படாதவர்கள் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைக்கணும்.
കർത്താവായ യേശു കുരിശിൽ മരിച്ച് പാപങ്ങൾക്ക് പരിഹാരം വരുത്തി, അതെനിക്ക് വേണ്ടിയായിരുന്നു, ഞാനത് വിശ്വസിക്കുന്നു.
கர்த்தர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்து பாவத்தை பரிகாரம் சொன்னார். அது என்னுடைய பாவத்திற்காக.
ഞാൻ ആ യേശുവിനെ എൻ്റെ സ്വന്തം രക്ഷിതാവും കർത്താവുമായി സ്വീകരിക്കുന്നു.
அந்த இயேசு கிறிஸ்துவை என்னுடைய சொந்த இரட்சகராக, ஆண்டவராக ஏற்றுக்கொள்கிறேன்.
ഇതുവരെ രക്ഷിക്കപ്പെടാത്തവരുണ്ടെങ്കിൽ അങ്ങനെ ഒരു അനുഭവം നിങ്ങൾക്കുണ്ടാകേണ്ടതായിട്ടിരിക്കുന്നു.
இதுவரைக்கும் ரட்சிக்கப்படாமல் யாராவது இருப்பீர்களானால் இவ்வகையான ஒரு அனுபவம் உங்களுக்கு ஏற்படணும்.
രണ്ടാമത്, രക്ഷിക്കപ്പെടാതെ സ്നാനപ്പെട്ട ആരെങ്കിലും ഇവിടെ ഇരിപ്പുണ്ടെങ്കിൽ
இரண்டாவது, ரட்சிக்கப்படாமலேயே ஞானஸ்நானம் பெற்ற யாராவது இங்கு இருந்தீர்களானால்
ദൈവം നിങ്ങളെ വീണ്ടും സുവിശേഷത്തെക്കുറിച്ച് കേൾപ്പിച്ചിരിക്കുക.
மறுபடியும் சுவிசேஷத்தை உங்களை கேட்க வச்சிருக்கிறாரு.
യേശുക്രിസ്തുവിന്റെ ജനനവും മരണവും ഉയർപ്പുമാണ് സുവിശേഷം.
இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பு, மரணம், உயிர்த்தெழுதல் தான் சுவிசேஷம்.
ആ യേശു കുരിശിൽ മരിച്ചത് എൻ്റെ പേർക്കാണ്.
அந்த இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்தது எனக்காக.
അത് അത് വിശ്വസിച്ചുകൊണ്ട് നിങ്ങൾ ഹൃദയത്തിൽ കർത്താവിനെ സ്വീകരിക്കുക.
அதை விசுவாசித்து இயேசு கிறிஸ்துவை உங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளணும்.
ദൈവം നമ്മെ വിശേഷാൽ സഹായിക്കും.
தேவன் நமக்கு சிறப்பாக உதவி அருள்வாராக.
ബ്രദറന്മാർ വിശ്വസിക്കുന്ന മൂന്ന് കാര്യം
ஆக பிரதர் சபையாராகிய நாம் விசுவாசிக்கிற மூன்று விஷயங்கள் சொல்லுங்க.
പറഞ്ഞ് അവസാനിപ്പിക്കാൻ പോകും.
மறுபடியும் சொல்லுங்க, ஒன்று ஒன்றா
ഉറക്കെ പറ.
சத்தமாக. வேதாகமம், S, Praise the Lord.
Praise the Lord. ആ
இரண்டாவது
ഉം ഉം ത്രിയേക ദൈവത്തിൽ വിശ്വസിക്കുന്നു.
திரியேக தேவன், திரியேக தேவனில் விசுவாசிக்கிறோம்.
മൂന്ന്,
மூன்றாவது
രക്ഷയോട് ക്രിസ്തു.
விசுவாசத்தினால் கிறிஸ்துவில்.
ഇനി നമുക്ക് അടുത്ത ക്ലാസ്സിൽ ബാക്കി കാര്യം.
இனி அடுத்த வகுப்புல மீதம் உள்ளதை சிந்திப்போம்.